இதோ தானே இருக்குது பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்டு பேருக்குது, ரைட்டு. நான் என்ன பண்ண முடியும்?
பஸ் வரணும் இல்லை, இப்போ வர இந்த பஸ் வரேன் லேட்டாச்சு.
என்னப்பா இது போல பண்றீங்க வயல? என்னப்பா இது?
நாலரை மணி பஸ் வர்றதுக்கு லேட்டா கொஞ்சம் ஒரு ரெண்டே நிமிஷம் கொடுத்துட்டேன்.
ஆ சரி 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 சரி, என் கூட நிற்கணும், என் கூட நீ நிற்கணும்.
நான் இருக்கிறேன், நான் நிப்பேன்.
உடனே வந்து
சரி, நான் போ போ.
அதான் இங்க பாரு தலைவா, ஒரு வானவில் தோழர்கள் நான் ரெண்டு பேரா.
ஆ சரிங்க சரிங்க.
வானவில் தெரியும்ல,
வாத்து வாத்து வாத்து. நான் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பேன்.
என்ன ஆளை காணா?
லவர்ஸ் நான் ஒன்று ரெண்டு பேரும்.
அப்புறம் உனக்கு எனக்கு தான் பிரச்சனை உருவாக போகுது.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்துருவானே, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணா. ஆ எதுக்கு என்ன
இந்த ஊரை விட்டே போக முடியாது. போல பண்ணிடுவேன், போக முடியாது. சைக்கிள் வை, சைக்கிளை வை.
சைக்கிளை வைனா என்ன கதை?
சைக்கிள் நீ தானே வாங்கின சைக்கிள்.
யார் எடுத்துட்டு போனது?
இந்த செல்லு அங்கே வச்சிட்டோம்.
ம்
இந்த மச்சான் வரான், என் செல்லை வச்சுக்க, நான் உன் கூட நீ சொன்னல.
ம்
என்ன மறுபடியும் என்கிட்ட நீ என்கிட்ட சண்டைக்காரி நீ? என்கிட்ட பொருள் வாங்கிட்டு என்கிட்ட சண்டைக்காரி நீ என்ன?
சைக்கிளை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? இங்க போயிட்டு வரேன்.
எங்க
என் ஃப்ரெண்டு
நான் திருநெல்வேலி திருநெல்வேலி
என்னண்ணா? இல்லைண்ணா கொஞ்சம் அர்ஜென்ட்ண்ணா.
சைக்கிள் கூட.
அட ஏண்ணா நீங்க வேற. ஏய், அவர் ஒருத்தர் வர்றாரா. அண்ணா ஒரு நிமிஷம் நீங்களேண்ணா.
இல்லப்பா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்கு போறேன்பா, எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா அதோடா அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் கொஞ்சம் நிறுத்துங்களாண்ணா. தலைவா செல்லு என் ஃப்ரெண்டு எங்க சென்னைக்கு போறான், இது செல்லு கொஞ்சம் விட்டு வந்துட்டான்.
சரி
அதனால தான் சரி உங்களுக்கு வண்டி கொடுத்தீங்கன்னா அப்படி கண்ணு எதிர்க்க போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் நான் பஸ் ஸ்டாண்ட்ல.
சரி, எனக்கு வேலைக்குதாப்பா, எனக்கு வேலை அம்மா,
எங்களுக்கும் வேலை தானே இருக்குது. புது செல்லுண்ணா, புது செல்லு வாங்கினாண்ணா. பாரு செல்லு போறவன் அவன் சென்னைக்கு போக வேண்டியதுண்ணா. ஒரு வருஷம் அவனை திரும்பி வர்றதுக்கு.
எனக்கு வேலைக்குதாப்பா, எனக்கு அம்மா என் வேலையை விட்டுட்டு உங்களுக்கு நான் ரெண்டு
ஒண்ணுமே இல்லை, ஒரு ரெண்டே நிமிஷம் தானே அப்படியே உக்காருண்ணா.
ஒரு ரெண்டு நிமிஷத்துல எனக்கு அம்மா வேலை இருக்குது.
பாக்கெட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் விழுந்தா கூட அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லை.
போயிட்டு செல்லு மட்டும் நாற்பத்தையாயிரம் ரூபாய் செல்லு புதுசா இப்பதானே வாங்கினது, விட்டுட்டு போறேண்ணா.
நீ கேட்குற யார் எவருன்னு தெரியாது, நான் எப்படி என்னப்பா இது எப்படிப்பா நான் கொஞ்சம் நம்பி கொடுக்குறது?
ஆனா நான் கூட இருக்கிறேண்ணா.
என்னப்பா இது?
இல்ல இல்ல ஒண்ணும் கிடையாது. இங்க பாரு நான் இல்ல இல்ல அண்ணா அண்ணா
ஆ
சார், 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 கொஞ்சம் லெஃப்ட் கொடுங்க சார். Sir, sir, sir.
வண்டி கொடுக்க மாட்டாங்க.
என்னப்பா நீங்க அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்றீங்க, ஏன் வேலை விட்டுட்டேன் நான்?
தலைவா தலைவா ஒண்ணும் இல்ல, ரெண்டே நிமிஷம் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
என்னப்பா இது?
இந்த என் செல்லு.
என்னப்பா நாடு ரோட்ல நிறுத்தி எங்களை உயிரை எடுக்கிறீங்க?
ஐயோ சரி சரி நான் ஒரு ரெண்டே நிமிஷம் தான். இங்க பாரு சென்னைக்கு போறான், ஏ பொழைக்க போறான், புது செல்லு திருப்பி வரமாட்டான், வீட்டை கோச்சிங் போறான்.
சரி வரலன்னா நான் என்ன பண்றது?
ஒரு ரெண்டு நிமிஷம் தானே இருக்குது பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாண்டு பேருக்குது, ரைட்டு. நான் என்ன பண்ண முடியும்?
பஸ் வரணும் இல்லை, இப்போ வர இந்த பஸ் வரேன் லேட்டாச்சு.
என்னப்பா இது போல பண்றீங்க வயல? என்னப்பா இது?
நாலரை மணி பஸ் வர்றதுக்கு லேட்டா கொஞ்சம் ஒரு ரெண்டே நிமிஷம் கொடுத்துட்டேன்.
ஆ சரி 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 சரி, என் கூட நிற்கணும், என் கூட நீ நிற்கணும், என் கூட நீ இருக்கிற மாதிரி தான் நான் கொடுப்பேன்.
நான் இருக்கிறேன், நான் நிப்பேன். சரி நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்.
ஆ சரி, ஆ சரி, ரைட் ரைட் ரைட்.
என்ன இப்ப நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இப்போ வேற பைக்ல போறாங்க, ஒரு ஹெல்ப் பண்றாங்களா?
ஆ சரி, ஏன் அவங்க அவங்க வேலைக்கு ஓடுறாங்க.
சைக்கிள்ல போறவங்களுக்கு தான் எப்பயுமே மனிதாபிமானம் இருக்கும். ஏன்னா நம்ம கஷ்டம்.
போயிட்டு உடனே வந்து.
சரி, நான் போ போ.
அதான் இங்க பாரு தலைவா.
ஆ சரிங்க சரிங்க.
என்ன அப்புறம் என்ன நம்ம ஊர்ல என்ன என்ன விசேஷம்?
ஏதோ போயினுக்குது, ஏதோ ஓடுறோம் போய்க்கிறோம், அதே பண்ணுறோம்.
ஹெல்ப் பண்றீங்க பாத்தியா? உங்களை மாதிரி ஆளுகளால் தான் இந்த மாதிரி மழை வருது, உங்களால தான் வந்து நாடே நல்லா இருக்குது.
என்ன பண்ணுறது, ஏதோ போய்க்கினுக்குறோம்.
Five minutes later.
நல்ல பையன்தான், கொஞ்சம் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப் பண்றதால கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு. அப்புறம் வானவில் தோழர்கள் நான் ரெண்டு பேரா? வானவில் தெரியும்ல,
வரட்டு வரட்டு வரட்டு. நான் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பேன்.
என்ன ஆளை காணா?
லவர்ஸ் நான் அவனு ரெண்டு பேரும்.
அப்புறம் உனக்கு எனக்கு தான் பிரச்சனை உருவாக போகுது.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்துருவானே, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணா. போனு கூட அவனே எடுத்துன்னு போயிட்டான்.
போனை நீ வாங்க வைக்க வைக்க வேண்டியதானே.
போனு குடுக்க தானே போய்க்கிறான்.
போன் இல்லாத என்னத்துக்கு இப்போ அங்கே வேலை பார்க்குறீங்க?
போனு இருக்குதுண்ணா, போனுக்காகத்தான் இப்போ இவ்வளோ மேட்ருமே.
இது வரைக்கும் இன்னும் எத்தனை நிமிஷம் ஆச்சு?
சரி நான் உக்காருண்ணா, என்ன நிற்கிறேன்? இல்லை உக்காருண்ணா உக்காரு.
ஏன் கோவத்தை கலப்பக்கூடாது, கோவத்தை கலப்பக்கூடாது.
சரி கோவத்தை கேட்ப வந்துருவாண்ணா. சரி வந்துருவாண்ணா.
வருவாயா? அப்படியே போனாலும் ஐநூத்தி ஒண்ணு தானே, போனா போதும் போ.
வரும் வரத்தொல்லு, சீக்கிரம் வரத்தொல்லு.
ம் சரி சரி.
நான் எங்கே போய் என் வேலைக்கு போயிருப்பேன். நான்
ஆ சரி உக்காருண்ணா உக்காருண்ணா.
உட்காரு உட்காருன்னா
டைம் டைம் ஆகுதுண்ணா, உட்காருண்ணா.
டைம் ஆகுதுன்னு எனக்கு டைம் ஆகுது, உனக்கு இல்லை.
சரிண்ணா சரிண்ணா உட்காருண்ணா.
Five minutes later.
நல்ல பையன்தான். ஒருவேளை சைக்கிள் ஏன்னா கீழே கீழே எதனா போட்டானா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது.
இன்னும் எத்தனை நிமிஷம் ஆகுது பாரு, சைக்கிள் வராத பாரு. நான் என் வேலை கெட்டு போய்க்கிறது பாரு.
சரி நைனா இது இதாகாது போலதே, வருவான் நல்ல பையன்தான்.
என்ன நல்ல பையனா,
இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
என்னது வந்துருவாங்களா?
சைக்கிளை கொடுத்துட்டு மறுவேலை பார்க்கணும், சைக்கிளை கொடுத்துட்டு மறுவேலை பார்க்கணும்.
சைக்கிள் யார்கிட்ட கேட்குற?
உங்ககிட்ட தான் கொடுத்தேன், உங்ககிட்ட தான் கொடுத்தேன். நீ தான் என்கிட்ட சைக்கிளை வாங்கின, நாங்கள் நீ என்கிட்ட தான் நீ வாங்கின. சைக்கிளை கொடுத்துடணும், சைக்கிள் கொடுத்துடணும், சைக்கிள் கொடுத்துடணும், சைக்கிள்.
தலைவா தலைவா இரு ஒரு நிமிஷம் இங்க வா. நீ ஏன் சைக்கிள்
நான் ரவுடி தவார், நான் ரவுடி கொலை பண்ணிடுவேன்.
கொலை பண்றியா?
இந்த ஊரை விட்டு போக முடியாது. என் சைக்கிள் வச்சு நீ தான் வாங்கின.
நான் எதுவும் சைக்கிள் வாங்கல, நான் ஒண்ணு.
என் செல்லு இருக்குது, இது அங்க இருக்குது, இங்க இருக்குதுன்னு வாங்கின சைக்கிள் நீ தான் வாங்கின சைக்கிள்.
ஐயோ ஐயோ என்ன என்ன நான் அவனை எனக்கு யாருன்னே தெரியாது தலைவா.
ஆ நீ தான் வாங்கின, நீ தான் வாங்கின சைக்கிள்.
தலைவா இங்க பாரு தலைவா, எனக்கு கொஞ்சம் வயித்த கலக்குது.
உன்னை விடவே மாட்டேன். பாரு, இந்த ஊர்ல நான் யார் தெரியுமா?
சாரி, எனக்கு தெரியாது.
யார் நீ?
உன்னை பாரு, இந்த ஊரை விட்டே போக முடியாது, கொலை பண்ணிடுவேன், போக முடியாது.
எதுக்கு என்ன
சைக்கிள் வை, சைக்கிளை வை, சைக்கிள் நீ தானே வாங்கின சைக்கிள்.
சைக்கிளை வைன்னா என்ன கதை? யார் எடுத்துட்டு போனது?
இந்த செல்லு அங்கே வச்சுட்டோம், இந்த மச்சான் வரான், என் செல்லை வச்சுக்க, நான் உன் கூட நீ சொன்னல,
ம் ம் சொன்னா செல்லு யார் எடுத்துன்னு போனது?
இப்போ கொடு சைக்கிளை கொடு. நீ தான்
தலைவா, நீ வந்து அகாசுகா பேச்சுல அடாவடியா இருக்கிற நீ.
தலைவான்றவன் இந்த இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது.
மாவட்டம் இல்ல
ஒண்ணு விடவே மாட்டான்.
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
ஒண்ணும் கிடையாது. எனக்கு வயித்த கலக்குது, இல்லைன்னா இங்கே உக்காந்துருவான்.
வாய்த்த கலக்குனா இங்க உட்காந்து எனக்கு சைக்கிளை கொடுத்து போ, சைக்கிளை கொடுத்து
எந்த சைக்கிள் எப்ப கொடுத்த?
போ கொடுத்தேன். நான் அங்க இருந்து வரேன்.
எங்க? நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
நான் யாருன்னு என்ன கேக்குறியா?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
ஏன் கொஞ்சம் சைக்கிள் கொடுன்னு பஸ் ஸ்டாண்டில் செல்லை விட்டு வந்துட்டேன், அதை விட்டுட்டு வந்துட்டேன், இதை விட்டு வந்துட்டேன்னு.
ம் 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 ம்
நான் சைக்கிள் வாங்கிட்ட வாங்கினேன்.
ம்
நீ யாருக்கிட்ட இன்னும் ஒரு தம்பி உன் பக்கத்துல நின்னுந்தான், அந்த தம்பிக்கிட்ட கொடுத்தேன்.
ம் ம்
நான் கொடுத்துட்டு நான் எங்க இருக்கிறேன்? நான் உன் பக்கத்திலே இருக்கிறேன்னு.
ம் நல்லா கதை சொல்ற,
நான் உன் கூட தானே இருக்கிறேன். நீ யாருன்னு எனக்கு தெரியலன்றிய.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
நல்லா கதை சொல்றேன். என்ன நல்லா காக்கா கதை சொல்ற, நல்லா சொல்ற நீ.
என்ன கதை சொல்றேன்? என்னப்பா கதை சொல்ற? என்ன என்ன ஊர் நீ? என் சைக்கிளை வாங்கிட்டு என்னகிட்டே கதை
சரி வருவான், வர்ற வரைக்கும்
என்ன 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 வர என்ன வர
வந்துருவாங்க சார். சார்
என்னையா உங்க ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் போ.
என்ன மறுபடியும் என்கிட்ட நீ என்கிட்ட சண்டைக்காரி நீ? என்கிட்ட பொருள் வாங்கிட்டு என்கிட்ட சண்டைக்காரி நீ? என்ன?
நான் எவ்வளவு பெரிய மந்திரவாதின்னு தெரியாம நீ என்கிட்டே நீ வந்து
உன் மந்திரமலை என்கிட்ட தவிக்காத. இங்க பாரு, உன் மந்திரமலை என்கிட்ட பலிக்காது.
நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம்.
என் சைக்கிள் கொடு.
மாவட்டம் நான் எடுத்துட்டு போல, நான் எடுத்து போல, நான் இரு இரு வரேன்.
என்ன மாவட்டம்? என்ன மாவட்டம்? என்ன மாவட்டம்? என்ன மாவட்டம்?
எது இருந்தாலும் பேசி தீர்த்து போ.
என்ன மாவட்டம்?
இருங்க, என்ன பேசுறது?
என்ன உன்கிட்ட பேசுறது?
நான் இரு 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 நானும் பாக்குவாதம் பண்ணக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு பேசுனா நீ என்ன பல்லு புடிச்சு பாக்குறன்னா என்னன்னு நினைச்சு நீ யாருகிட்ட சைக்கிள் வருதா?
என்ன பேசுறது? உன்கிட்ட என்ன பேசுறது? ஏன் ஏன் என்கிட்ட ஏன்னா யாருக்கிட்ட?
வந்து இங்க பாரு, சைக்கிள் வரும்.
எப்போ வருவான்? எப்போ வரும்? எப்போ வரும் சைக்கிள்? எப்போ எப்போ வரும்?
வரும், ஆனா வராது.
நீ என்ன ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாதிரி நீ வேற கட்டா புச்சா கட்டா புடான்ற.
என்ன ரத்தம் இப்ப என்ன ரத்தம்? நீ யாரு நீ யாரு?
யாரு யாரு?
நீ யாரு?
நான் மனுஷன்.
நம்ம நீ மனுஷன், நான் மனுஷன்.
ஆ ஆ சரி சரி ஆ ஆ யார்கிட்ட கொடுக்கணும்?
நான் அங்க இருந்து வந்தேன் சைக்கிள்ல. சைக்கிள் கேட்டேன், சைக்கிள் வாங்கிட்டு வாங்கினல. நீ சைக்கிள் வாங்கினா நீ யாருக்கிட்ட கொடுத்த சைக்கிள்? எங்க?
இங்க வா இங்க வா. யார்கிட்ட கொடுக்கணும்?
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
யார்கிட்ட கொடுக்கணும்?
உங்ககிட்ட தான் கொடுத்தேன்.
யாரு இவன்? உன்னால இவர் என்ன போனா திரும்பி வர மாட்டேடா.
நோ என்னண்ணா
என்ன என்ன ஒண்ணுன்னா சைக்கிள் எடுத்துக்கணும்,
என்ன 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 டிராமா காட்டுறீங்களா ரெண்டு பேரும்?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
சைக்கிளை கொடு தலைவா.
தல, இது ஏன் சைக்கிள் தல? இவர்கிட்ட நான் கொடுக்கணும்.
யாரு? ஏது?
எது அதுவா சைக்கிள்?
இவர்கிட்ட தான் வாங்கினாரு.
ஓ நாடகம் தானே ஆடுறீங்க?
நோ, நீ வேணா.
பார், உங்களை யார் ரெண்டு பேருமே விட மாட்டேன் நான்.
இது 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 யார் சைக்கிள் தெரியுமா?
சரி
இது உன் சைக்கிளா?
ஏன் சைக்கிள்? ஆ
சரி, என்ன ப்ரூஃப் இருக்குது? ஆர்சி புக் எடு, ஆர்சி புக் எடு,
என்ன குறுப்பு? ஏன்னா ரைட்டு, நான் சைக்கிளில் வந்த சத்த குடுன்னு குத்தத்துக்கு லைசன்ஸ் கேட்குறியா?
லைசன்ஸ் எடு. ஆ,
லைசன்ஸுக்கு நான் வீட்டுக்கு தான் போய் வரணும்.
வீட்டுக்கு தான் போகணுமா?
ஆமா, ஏன் அனைத்து இருக்குது என்கிட்ட.
வச்சுக்கிறேன். நீ எது என்னென்ன இருக்குது?
என்ன என்ன வேணும்?
என்னென்ன இருக்குது? இந்த லைசன்ஸ் இருக்கா?
என்ன வேணும்?
ஆர்சி புக் இருக்கா?
எல்லாம் வச்சுக்கிறேன், எல்லாம் வச்சுக்கிறேன், எல்லாம் வச்சுக்கிறேன்.
எல்லாம் வச்சுக்கிறியா? சரி, இது இது வாட்ஸ்அப் வா, இது காட்டு, எதனா ப்ரூஃப் காட்டு.
சைக்கிளை கொடுங்க முதல்ல. எங்க என்கிட்ட சைக்கிள் கொடுங்கப்பா. என்னப்பா, யாருப்பா நீங்க?
சரி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
என்ன ஊரு? சரி, சைக்கிள் கடை கொடுத்த தத்து எனக்கு இவ்வளோ வேலையா?
என்ன சரி, உக்காரத்தல உக்காரத்தல நீ ஒன்று.
அப்பா
சரி, நீங்க பாரு, ரொம்ப thanks. உன்னால ஒரு குடும்பமே போச்சுதுன்னு வச்சுக்க.
ரைட் போ.
ஆ போ, அதுக்குள்ளே நீ சைக்கிள் வந்துடும். அதுக்குள்ளே நீ தையா புய்யா கையா ஜுய்யா பையா டையா ஆ அப்படியே வானு.
ஏன் சை என்ன சையா பியா? ஆ சைக்கிள் என்ன என்ன சாதாரண சைக்கிளா?
ஆ என்ன பண்ணுது?
சைக்கிள் சைக்கிள் சாதாரணமா?
ஆமா, மெய்யா கார்த்தி இவரு சைக்கிளை வச்சு அப்படியே பிலிம் காட்டுறாரு.
ஆஹா ஆஹா சாதாரணமா இது?
சும்மா கதையெல்லாம் கூடாதுன்னா
இந்த சைக்கிள் இருந்ததுனால தான் உனக்கு இது போல பண்ற.
சரிதான், அது வேணா கரெக்டு தான்.
ஆ
ஒரு உயிர் காப்பாத்தணும் கொஞ்ச நேரத்துல.
சரி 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 சரி.
அவன் செல்போன் இல்லைன்னா என்ன இருப்பான் தெரியுமா?
ஆ சரி.
அப்படியே வார்த்தை விடுற நீ, அப்படியே நீ வார்த்தை விட்டுட்ட.
என்ன வார்த்தை விடுறாங்க? என்ன விடுறாங்க உங்களை?
நீ நான் என்ன விட வார்த்தை விடுற.
என்ன விடுறாங்க? என்ன விடுறாங்க?
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்ச தகநக நட்பது நட்பு. அந்த நட்பை நீ அசிங்கப்படுத்திட்ட.
ஆ போ, அதில் நான் பார்த்துக்கிறேன் போ.
வரட்டா.